தமிழ் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிக்கு மாண்பு கிணி தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாடு மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சரும் இன்றைக்கு ஓராண்டு முழுவதும் தமிழகம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு பல அரிய சாதனைகளை படைத்திருக்கிற மிக ஒரு உன்னதமான ஒரு நிகழ்வு தலைவர் கலைஞருக்காக தான் தலைவர் கலைஞரை பொறுத்தவரையிலும் தோன்றிலும் புகழோடு தோன்றுக அகதியிலான தோன்றிலும் தோன்றாமல் என்று என்னது குரலை கணங்க அவர் இளம் பிராயத்திலிருந்து மறையும் வரையிலும் இந்த இயக்கத்திற்காகவும் சுயமரியாத உணவர்களுக்கும் மக்களுடைய பிரச்சனைக்கும் போராடி போராடி வாழ்ந்து மறைந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அவரை பற்றி நாம் சொல்வதை விட பல பேர் சொல்லக்கூடியது மிக மிக மகிழ்வாக இருக்கும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களே சொன்னார் தலைவர் கலைஞரை பொறுத்தவரையிலும் வீழ்வதும் அவராளை தான் எழுவதும் அவராளே தான் அவரால் மட்டுமே முடிஞ்ச இயந்த தலைவர் என்று சொன்னார் அவர் கலைஞரை பொறுத்தவரைக்கும் அவர் இறைவணக்கம் இல்லாதவர் கடவுளை விரும்புவோர் அல்ல ஆனால் மரியாதைக்குரிய சுவாமி குட்டப்பத்தி சாயிபாபு அவர்கள் ஒரு முறை தலைவர் கலைஞருடைய இல்லத்திற்கு வந்து அவரை பாராட்டி இரநூறு கோடி நிதியும் தந்துவிட்டு போனார் அப்பொழுது அவருடைய உதவியாளர் அவருடைய கொள்கைக்கு நமக்கும் வேறுபாடு உண்டு இங்கே நீங்கள் வரலாமா என்று அவரை கேள்வி கேட்கிற பொழுது சாய் சாய்பாபா சொன்ன பதில் நீங்களெல்லாம் அவரை கருணாநந்தியாக பார்க்கிறீர்கள் நான் ராஜராஜ மாமனனாக பார்க்கிறேன் என்று சொன்னார் ஆக அனைவராலையும் போற்றப்படுபவர்கள் அப்படியாப்பட்ட ஒரு தலைவர் இனி தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய நாட்டில் மட்டுமல்ல உலக நாடுகளிலே பிறப்பது என்பது அறிந்து மாதிரி அப்படி அவருடைய கலைஞர் அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்காக அரசு கையில் இருக்கிற பொழுதெல்லாம் பல்வேறு திட்டங்களை செயலாற்றி ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தியவர் ஆனால் ஆளுகின்ற சர்க்கார் தன் கையை விட்டு போகிற பொழுது ஆளுகின்ற சர்க்காரில் யார் இருக்கிறார்களோ அவருடைய போராடி குரல் கொடுத்து இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை முறையாக செயல்படுத்தியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் குறிப்பாக சொல்ல வேண்டுமேனால் அவர் எவ்வொரு கிராமத்தில் முன்னிலை பிறந்தவர் ஆனால் இந்தியாவினுடைய தலைநகருக்கு இருக்கிற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி பல்வேறு பிரதமராக இருந்தாலும் சரி விரல் எட்டுகிற அளவில் அதை உருவாக்கி பெருமை தமிழனுக்கெல்லாம் ஒன்று வகையில் செய்திகாட்டைப் பெருமைக்குரியவர் தலைவர் கலைஞர் அவர் புகழ் நூறாண்டு இல்லை ஆயிரம் ஆண்டு இல்லை மாமன் ராஜராஜ சோழன் இன்றும் அறையாமல் இருக்கிறான்னு சொன்னால் அவனுடைய தொண்டும் அவன் உருவாகி இருக்கிற அந்த மக்கள் பிரதிநிதித்தும்தான் அந்த வகையில் தலைவர் கலைஞர் அவர்கள் இன்னைக்கு நூறாண்டுகள் ஆனாலும் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் பேசப்படுகிற வகையில் அவருடைய உழைப்பும் அவருடைய புகழும் நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கும் சொல்லி அவர் புகழுக்கும் என்றைக்கும் அவருடைய அன்பார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்